ஆத்ம வணக்கங்கள். சித்த வித்தையை பயிற்சியும் பயனும். கேரளத்திலும் மற்ற நாடுகளிலும் பற்பல ஜாதிகளாகி பிறந்து வாழ்ந்து வரும் வெகு ஜனங்கள் ஒன்று கூடி ஒரு சமாஜமாக சேர்ந்திருப்பதற்குள்ள காரணம் நம்முடைய முயற்சியோ திறமையோ அல்ல. பின் எதை கொண்டென்றால் இதற்கெல்லாம் அடிப்படையாகிய சித்த வித்தை கொண்டாகும். அந்த வித்தை எப்படி என்றால் யாராலும் வெல்ல முடியாத ஒரு ஆயுதமாகும். அவ்விதம் மகத்தாயிருக்கின்ற வித்தை தான் நமக்கு சமாஜத்திற்கு என்று மட்டுமல்லாமல் அனைத்துலகிலும் வெல்வதற்குரிய ஆயுதம். அந்த ஆயுதத்தை ஒரு நொடி நேரம் கூட கையிலிருந்து கீழே வைக்காத பயிற்சி செய்து கொண்டிருந்தால் எவ்விதத்திலும் விரோதிகள் நம்மை நெருங்குவதில்லை. ஒருவேளை நெருங்குவாராயின் அத்தகையோருடைய கண்டம் ஆகி போகின்றதாகும். அதில் எவ்வித ஐயமும் இல்லை. அதை அபியசிக்காமல் இருந்தால் மிக கொடுமையான விரோதிகள் வந்து பிடித்து துன்பத்தில் ஆழ்த்துவதாகும். ஆகவே அவர் கைவசம் உள்ள ஆயுதத்தை கொண்டு எப்பொழுதும் பயிற்சி செய்து கொண்டிருந்தால் நமக்கு நேராக எவ்விதத்தில் உள்ள விரோதிகளும் வருவதில்லை. மரணமும் சமாதி வைத்தலும். சித்த வித்தையை அபியாசம் செய்கின்றவர்கள் முறையான அபியாசத்துடன் பூர்வ தியானத்துடன் ஊர்த்தவ கதியுடன் கூடி செத்து போகாமல் மரணமடைந்தால் சரியான முறையில் சமாதி கட்டி அதில் வைக்க வேண்டும். சமாதி கட்டும் முறை. சமாதி கட்டுவது எவ்விதமெனில், உட்கார்ந்திருக்கும் நிலையானால் 6 அடி சமசதுரத்தில், அதாவது ஒருவர் அதற்குள் சென்று சமாதி வைக்கக்கூடிய நிலையில் அல்லது சமாதி மட்டும் வைக்கக்கூடிய நிலையில் அதற்குள் எடுத்துக்கொண்டு செல்வதற்குரிய ஒரு வாயினுடன் ஒரு குழி தோண்டிக் கொண்டு அதன் நான்கு புறமும் நன்றாக கல்லினால் கட்டி அடியில் ஒரே கல் கிடைக்குமானால் அப்படி வைத்தும், இல்லையானால் மேற்கூறியபடி கல்லினால் கட்டி அடியில் சிமெண்ட் பூசி அதன் மேல் வில்வம் துளசி முதலிய இலைகளை பரப்பி அதன் மேல் சமாதி வைத்து உடலின் மீது முழுவதும் ஈரமில்லாத திருநீற்றால் மூடி மேல் பாகத்திற்கும் ஒரே கல் கிடைக்குமானால் கல்லினால் கட்டி சிமெண்டை பூச வேண்டும். பின்னர் அதன் மேல் மேடை கட்ட வேண்டும். வாசலுக்கும் ஒரே கல் கிடைக்குமானால் அப்படி வைத்தும், இல்லையானால் மேற்கூறியபடி கல்லினால் கட்டி மூட வேண்டும். அதற்கு பின்னரே மண்ணிடுதல் வேண்டும். இவ்விதமால் சமாதி கட்ட வேண்டும். படுக்க வைப்பதாயினும் மேற்கண்ட விதமே செய்யலாம். மதம். ஆதியில் யாதொரு மதமும் இல்லை. சத்தியம், நியாயம், மரியாதை, ஐக்கியம், சாதுசரசனை, சகோதர சிநேகம், தர்ம பரிபாலனம் என்ற இக்குணங்களுடன் ஒரே ஜாதி ஒரே ஈஸ்வரன் என்றுள்ள விதத்திலாகி இருந்தது. உலகத்தில் ஆதியில் உள்ள நிலைமை அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அந்தஸ்துக்கள் பிறந்தன. அதோடு ஒவ்வொரு தேசத்தை அனுசரித்து துரபிமானம் வளர்ந்தது. அந்த அபிமானம் நிமித்தம் ஒவ்வொரு வேறுபாடுகள் ஆயின. அவ்வேறுபாடுகள் நிமித்தமாக ஜாதிகள் உண்டாயின. ஜாதிகள் முதிர்ந்து ஜாதி பிரிவுகள் ஏற்பட்டு முடிவில் அந்தந்த ஜாதிகள் ஒவ்வொரு தலைவர்கள் தோன்றினார்கள். அத்தலைவர்களுடைய நிச்சயப்படி அவர்களுக்கு பின் மதங்களாக ஸ்தாபிக்கப்பட்டன. மதம் என்கிற நிலைமை ஏற்படும் பொழுது சத்தியம் போய்விடுகின்றது. சத்தியமும் மதமும் சேர்ந்திருப்பதில்லை. அது எவ்விதமெனில், என்னுடைய மதம் உன்னுடைய மதம் என்று வேறுபடுகிறது. வேற்று நிலை ஏற்படும் போது சத்தியம் போய்விடுகின்றது. அத்தருணத்தில் தன்னுடைய மதத்திற்கு வேண்டி மட்டும் எதுவும் செய்வர். அப்பொழுது அங்கு சத்தியமில்லை, நியாயமில்லை, மரியாதை இல்லை, ஐக்கியம் இல்லை, சகோதர சிநேகம் இல்லை, சாது சம்சாசனை இல்லை, தர்ம பரிபாலனம் இல்லை. இப்படியாக உலகத்தில் மேற்கூறிய எல்லா குணங்களும் நாசமடைந்து அசத்தியத்தில் மட்டுமாகி நியாய மரியாதைகள் இல்லாமலாகி இருக்கின்றது. அதனால்தான் மதங்களை அழித்து சத்தியம், நியாயம், மரியாதை, அகிம்சை என்பனவற்றை ஸ்தாபித்து உலகத்தை நிலைநிறுத்தி கொண்டு வருகின்றதற்கு வேண்டி யார் முயற்சி செய்கின்றாரோ அவர் சித்த சமாஜக்காரர் ஆகின்றார். ஆகவே மேற்கூறிய நற்குணங்களை உலகத்தில் ஸ்தாபிப்பதற்காக பொதுமக்களிடையே புகுத்தி அவர்களுக்கு விளங்க செய்து நடைமுறையில் கொண்டு வர மனமாற கெஞ்சி கேட்டுக்கொள்கின்றேன். அதாவது உலக சாந்திக்குள்ள ஜீவிதம் அந்த புத்தகம் முடிந்தது.